நான்காம் ஆண்டு முதல் உயர்நிலை கல்வி வரையிலான மாணவர்களுக்கு நாளை வெள்ளிக்கிழமை முதல் 100 ரிங்கிட் மதிப்புள்ள புத்தக வவுச்சர் வழங்கப்படும் என டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்துள்ளார். அந்த புத்தக வவுச்சர் உதவி மே 31ஆம் திகதி மதியம் 2 மணிக்கு பிறகு கிடைக்கும் என்றும் பிரதமர் தெரிவித்திருக்கிறார். இதனிடையே அரசாங்கம் எதிர்நோக்கும் நிதி நெருக்கடி காரணமாக இந்த ஆண்டு நான்காம் ஆண்டு மாணவர்களுடன் தொடங்கியுள்ளதாக அவர் கூறினார். இந்த வவுச்சர் இடைநிலைப் பள்ளி, கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகத்தில் பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி கற்பிக்கும் நிறுவனங்களுக்கும் தகுதியானவை என இன்று கோலாலம்பூர் அனைத்துலக புத்தக விழாவில் பிரதமர் தனது தொடக்க உரையில் இவ்வாறு கூறினார். இந்த வவுச்சரை பெறுவதற்கான வழிமுறை நாளை மதியம் 2 மணிக்கு தெரிவிக்கப்படும்.
சிங்கப்பூரில் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள மேத்தா மற்றும் இதர சமூக ஊடக நிறுவனங்களுடனான சந்திப்பின் போது போலி செய்திகள் மற்றும் தவறான தகவல்களை எதிர்த்து போராடும் மடானி அரசாங்கத்தின் கடப்பாடு குறித்து தொடர்பு அமைச்சு விவாதிக்கும். ஜூன் மாதத்தின் மத்திய வாக்கில் சிங்கப்பூருக்கான தனது அதிகாரப்பூர்வ பயணத்தின் போது அந்த சந்திப்பு நடத்தப்படும் என தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் கூறியுள்ளார். சிறார்கள் மற்றும் குடும்பங்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதே நமது முதன்மை கடப்பாடு. அதற்கு WhatsApp உட்பட முகநூல், Instagram போன்ற மேத்தாவின் சமூக ஊடக நிறுவனங்கள் அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றும் என ஃபாமி நம்பிக்கை தெரிவித்தார். முன்னதாக உற்பத்தி திறனை அதிகரிக்க தொடர்பு அமைச்சின் பணியாளர்கள் AI செயற்கை நுண்ணறிவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென ஃபாமி வலியுறுத்தினார். ஏசியா மொபிலிட்டி நிறுவனத்துக்கு வழங்கப்பட்ட போக்குவரத்து சேவை தொடர்புடைய முழு விவரங்களை வெளியிட சிலாங்கூர் அரசாங்கம் தயாராக இருப்பதாக மாநில மந்திரி பெசார் அமீருடின் ஷாரி கூறியுள்ளார். DRT எனப்படும் டிமாண்ட் ரெஸ்பான்சிவ் டிரான்சிட் திட்டத்திற்கான குத்தகையை திறந்த முறையில் அல்லாமல் இரு நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருப்பது கேள்வியை எழுப்பியுள்ளது. அதில் இளைஞர் விளையாட்டு அமைச்சர் ஹேனா யோவின் கணவர் எம் ராமச்சந்திரனின் ஏசியா மொபிலிட்டி நிறுவனமும் ஒன்றாகும். அதனால் ஏசியா மொபிலிட்டி நிறுவனம் குறித்த முழு விவரங்களையும் வெளியிடுமாறு நேற்று C4 எனும் ஊழலை எதிர்த்து போராடும் மையம் சிலாங்கூர் அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்தது. அதற்கு அமீருடின் இன்று ஒப்புக்கொண்டுள்ளார். தகவல் சுதந்திரம் இருப்பதால் அவ்விவரங்களை வெளியிடுவதில் தமது தரப்புக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை எனவும் அமீருடின் கூறியுள்ளார்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
கல்வி கண்களை திறந்து வைக்கும் ஆசிரியர் திலகங்களுக்கு நன்றி கடன் செலுத்தும் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு தேசிய வகை ஆஸ்டின் தமிழ் பள்ளியில் பள்ளி அளவிலான ஆசிரியர் தின கொண்டாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. அப்பள்ளியின் மேலாளர் வாரியத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற கொண்டாட்டத்தில் ஆசிரியர்களுக்கு வாழை இலையில் உணவு பரிமாறப்பட்டது. வகுப்பறைகளில் நின்று பணிபுரியும் ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பை போற்றும் வகையில் இவ்விழாவில் பாரம்பரியமாக சிறப்பு செய்யப்பட்டதாக முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரும் பள்ளி மேலாளர் வாரியத்தின் உறுப்பினருமான ஜேம்ஸ் செல்வநாதன் தெரிவித்தார். 505 மாணவர்களுடன் 36 ஆசிரியர்கள் கொண்டு இப்பள்ளி செயல்படுவது. புகைப்படங்கள் எடுப்பதற்கான கருவியாக தற்போது விவேக கைபேசிகள் பிரபலமாக இருந்தாலும் கேமராக்களுக்கான மவுசு இன்னும் குறையவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக தொழில் வல்லுநர்கள் மற்றும் புகைப்படம் எடுப்பதை பொழுதுபோக்காக கொண்ட ஆர்வலர்கள் கேமராக்களில் படம் எடுப்பதை விரும்புவார்கள். இந்நிலையில் நூற்றாண்டுகளாக கேமரா தயாரிப்பில் பிரசித்தி பெற்ற நிறுவனமான ஃபுஜி ஃபில்ம் அதன் புதிய எக்ஸ் சீரிஸ் ஷூட்டர்களில் XT50 மற்றும் GFX 100S2 எனும் இரண்டு கேமராக்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த XT50 கேமராவானது சுமார் 436 கிராம் எடையில் கச்சிதமாகவும் இலகுவாக அதிவேக பட செயலாக்க எந்திரமாக செயல்படும் என மலேசியா ஃபுஜி ஃபில்ம் நிர்வாக இயக்குநர் கென்சுகே அரகானே தெரிவித்திருக்கிறார். இந்த XT50 கேமராவின் விலை 7,998 ரிங்கிட்டாகவும் XT50 XF 16 50 mm கேமராவின் விலை 9,998 ரிங்கிட்டாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் GFX 100S2வில் 35 mm full frame சென்சரை விட ஏறக்குறைய 1.7 மடங்கு பெரியதாக ஃபார்மேட் சென்சர் பொருத்தப்பட்டுள்ளது. இக்கேமரா 102 MP அதிவேக சென்சருடன் தொடர்ச்சியான படப்பிடிப்பு வேகத்தை வினாடிக்கு 7 பிரேம்கள் வரை வழங்குகிறது. இது நகரும் படங்களையும் துல்லியமாக பிடிக்கும் திறன்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த GFX 100S2வின் விலை 26,888 ரிங்கிட்டாகும். இதனிடையே இந்த இரண்டு புதிய கேமராக்களுக்கு ஏற்ப இரண்டு கேமரா லென்ஸுகளையும் நேற்று கோலாலம்பூரில் ஃபுஜி ஃபில்ம் அதிகாரப்பூர்வமாக அறிமுகம் செய்தது. ஆர்வமுள்ள பொதுமக்கள் ஃபுஜி ஃபில்மின் அதிகாரப்பூர்வ இணையதளம் வாயிலாக சிறப்பு சலுகைகளை பெற்று இக்கேமராக்களை வாங்கிக் கொள்ளலாம். அண்மையில் கோலகுபுபாருவில் நடைபெற்ற இடைத்தேர்தலின் போது மாட்சிமை தங்கிய பேரரசரின் புகைப்படங்களுடன் வாகனத்தில் கொடிகளையும் அலங்கரித்திருந்ததாக 66 வயது ராமசாமி மீது இன்று மீண்டும் கோலகுபுபாரு மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டுவரப்பட்டது.
வெவ்வேறு வாக்காளர்களை கொண்ட பல்வேறு தரப்புகளுடன் மோதலை ஏற்படுத்துவதை தூண்டக்கூடிய வகையில் 1954ஆம் ஆண்டு தேர்தல் சட்டத்தின் 4வது விதி உட்பிரிவு 1இன் கீழ் கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டை ராமசாமி மறுத்தார். மே மாதம் 4ஆம் தேதி கோலக்குபுபாருவில் உள்ள தாமான் புக்கிட் பூங்காவில் அவர் இக்குற்றத்தை புரிந்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். குற்றச்சாட்டின் விளைவு மற்றும் அதன் பாதிப்பை புரிந்து கொள்ள தவறியதால் இதற்கு முன் ராமசாமிக்கு எதிரான குற்றமும் அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையையும் நீதித்துறை ஆணையர் வெண்டி உய் தள்ளுபடி செய்தார். அதோடு அவருக்கு எதிரான விசாரணையை மஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் மீண்டும் நடத்தும்படி வெண்டி உய் உத்தரவிட்டிருந்தார். பேராக் தஞ்சோங் ரம்புத்தானைச் சேர்ந்த ராமசாமி 4 சக்கர இயக்க வாகனத்தை ஓட்டிச் சென்ற போது இந்த குற்றத்தை புரிந்ததாக கூறப்பட்டது. தனக்கு விதிக்கப்பட்ட 4000 ரிங்கிட் ஜாமீன் தொகையை ராமசாமி இன்று செலுத்தியதாக அவரது வழக்கறிஞர் ராஜேஷ் நாகராஜன் தெரிவித்தார். மலாய் மொழி அவ்வளவாக தெரியாத காரணத்தினால் தேசிய மொழியில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது அவரால் அதனை முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. இன்று குற்றச்சாட்டு தமிழ் மொழியில் வாசிக்கப்பட்ட போது அதனை ராமசாமி புரிந்து கொண்டதை தொடர்ந்து அவர் மீதான குற்றச்சாட்டு ஜூன் 19ஆம் தேதி மீண்டும் மறு வாசிப்புக்கு செவிமடுக்கப்படும்.